எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பருப்பு கீரையை பற்றின பதிவு. இந்த பருப்பு கீரை அப்படின்றது பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ஒரு ஏற்ற கீரை அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு காயகல்ப கீரையும் கூட. மீனில் எவ்வளோ ஒமேகா 3 இருக்கோ அதே அளவு ஒமேகா 3 இந்த பருப்பு கீரையிலையும் உள்ளது. இது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை வழங்குது இந்த கீரை. இதில் வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின்கள், தாது மற்றும் நார்ச்சத்தும் நிறைந்திருக்கு. இதை உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் உடல் உஷ்ணத்தை குறைக்குது, மலச்சிக்கலை நீக்குது, பித்தத்தை சமன் செய்யுது, கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. அப்புறம் வயிற்றில் சுரக்கும் இல்லையா அமிலம், அதை தணிக்குது, குடல் புண்ணெல்லாம் ஆற்றக்கூடியது, மலச்சிக்கலை தீர்க்க வல்லது, கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடியது, பசியை தூண்டக்கூடியது.